ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் அந்த கோயில் பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு அறை ஏற்படுத்தி அம்பாளை வைத்து பூஜையும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. தற்போது கோயிலோட கோபுர பணிகள், கோபுர திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த கோபுர திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான நன்மைகளை தரும். இந்த கோபுரத்துக்கு சிமெண்ட்டு, மணல், செங்கல் இதெல்லாம் நிறைய தேவைப்படுது. அதனால் நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்தது ஒரு சிமெண்டாகவோ ஒரு செங்கலாகவோ ஒரு மணலாகவோ இல்லை ஒரு ரூபானாலும் உங்களால் முடிந்ததை கோயில் திருப்பணிக்கு அனுப்பணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா கோயில் திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆலயம் தொழுவது சாலம் நன்று அப்படின்னாங்க. அதை விட சிறப்பு ஆலயத்துக்கு நம்ம உதவுவது. அதனால் அந்த கோயில் திருப்பணியில் உங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒளிமயமான ஆண்டாக இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். அந்த 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன்களை தரும், என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான அந்த ராசி பலன்கள் எல்லாமே எப்படி எப்படி நம்ம வெளியிட்டிருக்கோம் அப்படின்னா, பொதுவான பலன்களே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களுக்கு நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்க திசா பூர்த்தியை பொறுத்தும் இதில் சில சில மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இதில் உள்ளது எல்லாமே பொதுவான ராசி பலன்களே. இது போல் நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், நல்ல பயனுள்ள தகவல்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியுள்ள ஆண்டாக இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கி ஒளிமயமானதாக இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். எல்லோருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரியான பலன்கள் தருங்கிறத நம்ம வீடியோவாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க, அதில் போய் பாருங்கள். இந்த 2024ஆம் ஆண்டு கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் என்னென்ன, இதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க கேள்வி. சார், எந்த ராசி கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, இந்த 2024ஆம் ஆண்டு எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடக ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடக ராசிக்கு வந்து இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் 8ஆம் வீட்டில் அஷ்டம சனியாக அமர்ந்திருக்கிறார். இந்த அஷ்டம சனியாக இருக்கிறதுனால ஒரு சில குழப்பங்கள் மனசுக்குள்ளேயும் உடம்புலையும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
குருவுடைய அமைப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 10ஆம் இடமான ஜீவனத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த 10லிருந்து குரு பகவான் இந்த வருடத்தில் 1/5/24 அன்று பெயர்ச்சியாகி 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அது ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சனி வந்து இந்த ஆண்டு முழுவதும் அஷ்டம சனியாக இருக்கிறதுனால, அஷ்டம சனினா மனதை குழப்பம், பைத்தியமாகிற மாதிரி ஏற்படும் மனதில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அஷ்டம சனி காலங்களில் பெரிய முடிவுகளோ பெரிய விஷயங்களோ எடுப்பதை நல்லா யோசித்து ரொம்ப நிதானமாக நிறைய பேர்கிட்ட ஆலோசனை பண்ணி தான் எடுப்பாங்க. இந்த அஷ்டம சனி காலத்தில் மனதை பாதி பைத்தியமாக்கிறோம். மன ரீதியாக முடிவுகள் எடுப்பதிலும் மன ரீதியான சஞ்சலங்களும் மன கோபங்களும் மன எரிச்சல்களும் ஏற்படும். ஆனால் கடக ராசியை சேர்ந்தவங்க இந்த சனியோட தாக்கம் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் சன்னதி போய் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டே வந்தால் படிப்படியான முன்னேற்றம், வெற்றிகளை பெற முடியும். அதே போல் குரு வந்து ஆண்டோட பிற்பகுதியில் நன்மையை தர்றார். 11ஆம் வீட்டில் அமர்வது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். குருவுடைய அந்த பார்வை பலனும் ரொம்ப சிறப்பான நன்மைகள், யோகங்களை, படிப்படியான முன்னேற்றங்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ராகு கேதுவுடைய அமைப்புகளை பார்க்கும்போது பெரிய அளவு ராகு கேதுனால பிரச்சனைகள் இல்லை. 3 மற்றும் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதனால பெரிய அளவு கெடுதல்கள் இல்லை. ஆனால் இந்த சனினால தான் இந்த ஆண்டு முழுவதும் பிரச்சனைகள் கடகராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால் முதல்ல வந்து ஒரு விஷயங்களை செய்வதற்கு முன்னாடி நல்லா யோசித்து முடிவெடுத்து செய்யணும். யாரையும் நம்பி எதுவும் பெருசாக பேசுவதோ, யாருக்கு உத்தரவாதம் கொடுப்பதோ, இவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்ம முடிவெடுப்பதோ தவறு. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல், பண பரிவர்த்தனைகள், யாருக்காவது பணம் கொடுக்குறதோ வாங்குறதோ செய்யும்போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். தோல் ரீதியாக சில சில உபாதைகள், வயிறு ரீதியான சில சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நரம்பு சார்ந்த கோளாறுகளும் ஏற்படும், பதட்டங்கள் ஏற்படும், பயம், வாழ்க்கை சம்பந்தமான குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால் உடல் பலத்தை மனபலத்தையும் தரக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது கடகராசிக்கு நன்மை தரும். கடகராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு முடிவு எடுக்கும் போதும், யாரையும் நம்பி இதை ஒப்படைக்கும் போதும் ரொம்ப கவனமாக பொறுமையாக யோசித்து முடிவெடுத்து ஒப்படைக்கணும். கடகராசியை சேர்ந்த பெண்கள் போக்குவரத்துக்குள்ள கவனமாக இருக்கணும். வெளிநபர்களுக்கு, வெளியிடங்களோட யாராவது பேசும்போது சில வில்லங்கங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு சில வீண் வம்பு வழக்குகள், ஏதாவது ஒரு சொத்துக்களிலோ வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆஞ்சநேயர் வழிபாடு அவசியம் செய்யணும். கடக ராசியை பொறுத்த மட்டும் இந்த ஆண்டு ஒரு சில விஷயங்கள் நன்மையாகவும் இருக்குது, ஒரு சில குழப்பங்களும் இருக்குது. அதனால் பதறாமல் நிதானமாக ஒவ்வொரு விஷயங்களும் செய்து கொண்டே இருந்தால் வெற்றியை பெறலாம். கடகராசியை சேர்ந்தவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு உடல் பலம் மனபலம் கண்டிப்பாக தேவை. இந்த ஆண்டு முழுவதுமே அஷ்டம சனி இருக்கிறதுனால போக்குவரத்துகளோ வெளியிடங்களுக்கு போகும்போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது பொருட்களை தொலைப்பதற்கோ ஏதோ ஏமாறுவதற்கோ வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருப்பது கடகராசிக்கு நன்மையை தரும்.
சிம்ம ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே கண்டச்சனி நடைபெறுகிறது. இந்த சிம்ம ராசிக்கு கண்டச்சனி அப்படிங்கிறது 7ஆம் இடத்தில் சனி அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இந்த 7ஆம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பதனால போக்குவரத்துகளில் முதல்ல கவனமாக இருக்கணும். நம்ம ஏதாவது ஒரு பொருட்களை துளைப்பதற்கோ பொருட்கள் காணாமல் போவதற்கோ இழப்புகள் ஏற்படவோ வாய்ப்பு இருக்குது. அதே போல் உடல் ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்கணும். சாப்பிடக்கூடிய உணவுகள் நல்ல உணவுகளாக, நல்ல நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூட செரிமானம் நல்லா இருக்கக்கூடிய உணவுகளாக எடுக்கணும். உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடற்பயிற்சிகள் செய்யணும். தேக பலம் வந்து குறையும். தேக சம்பந்தமான ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்கு ராகுவை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கிறாருன்னா 8ஆம் வீட்டில் அஷ்டம ராகுவாக இருக்கிறார். அதனால் விரயங்கள், வைத்திய செலவுகள், மனக்குழப்பங்கள், மன ரீதியான சஞ்சலங்கள் ஏற்படும். மன சம்பந்தமான உபாதைகள், மன ரீதியான கோளாறுகள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் சிம்ம ராசிக்கு குருவை பொறுத்த மட்டும் 9ஆம் வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அமர்ந்து ஆண்டோட பிற்பகுதியில் 10ஆம் இடத்தில் வந்து அமர்கிறார். 1/5/2024 குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ அந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது 10இல் வந்து அமர்வார் குரு பகவான். பொதுவாக சொல்லுவாங்க, 10இல் குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. 10இல் மட்டும் குரு வரவே கூடாது அப்படிம்பாங்க. இந்த 10ஆம் வீட்டில் அமர்வதனால தொழிலில் நீங்கள் உத்தியோகங்கள் ஏதாவது இருந்தால், ஒரு பதவிகள் இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வெளிநாட்டு நிறுவனங்கள், அந்நிய நாட்டு நிறுவனங்களில் இருந்தோம்னா ரொம்ப குழப்பங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்நிய நாட்டு நிறுவனங்களால் நமக்கு எதிர்த்தன்மைகள், அவங்களுக்கு நமக்கும் சில வம்பு வழக்குகள் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்க வேண்டியது. சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியல்வாதிகளுக்கு கோபதாபம், பதட்டம், எரிச்சல் இதெல்லாம் வரும். அவங்க செய்த சில செயல்களே அவங்களுக்கு எதிராக மாறும். சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனமின்மை, மந்த நிலை, வேற படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சிம்ம ராசியை சேர்ந்த பெண்களுக்கு பேசுவதனால சண்டை சச்சரவுகள், வீண் பகை, ரொம்ப பகைகள் ஏற்படும். போக்குவரத்துகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவுகள் ஏற்படும். இந்த சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் சூரிய வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ஆண்டு முழுவதுமே காலையில் எழுந்துச்சு குளிச்சு முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுவது நல்லது. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய சூரியனுக்கு உங்கள் பேரில் ஞாயிற்றுக்கிழமை அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சனினால் வரக்கூடிய பாதிப்புலேருந்து நீங்கள் விடுபட்டு மென்மேலும் நன்மைகளை பெற முடியும். விருச்சிக ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆண்டு முழுவதும் சனி பகவான் 4ஆம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனியாக அமர்கிறார். அர்த்தாஷ்டமனா அர்த்தன பாதி, அஷ்டமனா பைத்தியம், பாதி பைத்தியமாக்கணும் நம்மளை. இந்த அர்த்தாஷ்டம சனி காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
கொஞ்சம் உடற்பயிற்சிகள் செய்யணும், கொஞ்சம் அந்த வாக்கிங் இந்த மாதிரி உடலுக்கு தேவையான சில சில விஷயங்கள் பண்ணிக்கணும். இல்லைன்னா உடல் ரீதியாக கோளாறுகள், நரம்பியல் கோளாறுகள், வயிறு வலி, தோலில் சின்ன சின்ன அலர்ஜிகள், மூச்சு சம்பந்தமான திணறல்கள், இரத்த குறைபாடுகள் ஏற்படலாம். அதனால் விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வெளி போக்குவரத்துகள், வெளியிடங்களுக்கு போகும்போதும் யாருக்காவது ஏதாவது உதவிகள் பண்ணுறோம், பணம் கொடுக்கல் வாங்கல் வைக்கிறோம், என்ன நல்லது பண்ணுறோம், இந்த மாதிரி எதுவும் பண்ணும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பதறாத காரியம் சிதறாது, நிதானம் பிரதானம். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக நம்ம கடைபிடித்தாலே அது இந்த காரியங்களில் வெற்றி பெற முடியும். ராகுவை பொறுத்த மட்டும் ஆண்டு முழுவதும் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் பூர்வீக புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்கிற அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் குழப்பங்கள் ஏற்படும். அது சொத்து சம்பந்தமாக பிரச்சனை வரும், வீண் வழக்குகள் வம்புகள் வந்து சேரும், பகை உணர்வு அதிகமாக இருக்கும். நம்ம யார்கிட்டயாவது பேசினா நம்ம நல்லது பண்ணாலோ யாருக்கும் உதவி பண்ணாலோ அது பகையாக மாறும். உடல் ரீதியான சிறு சிறு நொம்பலங்கள், வயிறு நரம்புகள் சார்ந்த உபாதைகள், தோல் சார்ந்த அலர்ஜிகள், தூக்கமின்மை, மந்தத்தன்மை ஏற்படும். சின்ன சின்ன உபாதைகள் உடம்புல வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க புதிதாக ஏதாவது ஆரம்பிக்கும் போது கவனம் தேவை. இப்போ வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம், ஒரு இடம் வாங்குகிறோம், இல்லை வாகனம் வாங்குகிறோம், ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நம்ம செய்ய போகிறோம், ஒரு சுப காரியங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னா ரொம்ப கவனமாக யோசித்து, பல முறை யோசித்து பொறுமையாக நிதானமாக முடிவெடுக்கணும். அவசரப்பட்டுறக்கூடாது. அதே போல் திருமணம் முடிக்கணும் அப்படின்னு பார்த்தாலும் ரொம்ப விசாரித்து நல்லா பொறுமையாக பார்த்து அந்த திருமணத்துக்கு உறுதி செய்யணும். பதறாத காரியம் சிதறாது அப்படிம்பாங்க. அந்த விருச்சிக ராசிக்கு இன்றைக்கு அது தேவை. இந்த 2024 முழுவதும் குழப்பங்கள் வரும், பகை வரும், தேவையற்ற விரைய செலவுகள் வரும், ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்ற வகையில் இருக்கிறது. எப்பயுமே விருச்சிக ராசிக்கு சுவாமி வந்து முருகன். அதுவும் குறிப்பாக சொன்னோம்னா திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவர். அதனால் விருச்சிக ராசிக்காரங்க அவசியம் திருச்செந்தூர் இந்த ஆண்டு 2024 பிறக்கிறச்சே நீங்கள் போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவரை வணங்கி வர்றது நல்லது. அப்படி ஒருவேளை போக முடியலை அப்படின்னா சுவாமியோடைய ஃபோட்டோ வச்சு கூட ஃபோன்லேயோ இல்லை இதுலையோ வச்சுட்டு அடிக்கொருக்கா அவரை தினசரி நம்ம வணங்கி பிரார்த்தனை பண்ணாலும் அந்த பலன் கிடைக்கும். முருகன் வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு எந்த ஒரு தடைகளும் குழப்பங்களும் இருந்தால் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மகர ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, மகர ராசியிலிருந்து 2023ஆம் ஆண்டு சனி பகவான் அமர்ந்து இந்த 2023ஆம் ஆண்டு முழுவதுமே மகர ராசிக்கு மந்த குழப்பங்களே ஏற்பட்டிருக்கும். இது செய்யலாமா வேண்டாமா, இது சரியா தப்பா, இது நல்லதா கெட்டதா, இதை இப்படி குழப்பங்களையே உருவாக்கியிருக்கும். அப்போது 2024ஆம் ஆண்டு முழுவதும் பார்க்கும்போது மகர ராசிக்கு சனி பகவான் 2ஆம் வீட்டில் அமர்கிறார். அதை பாதச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பாதச்சனினா பொருள் சேர்க்கை ஏற்படும் சொல்லுவாங்க. நிறைய பொருட்களாக வாங்குவோம். காரு, வீடு, இடம், வாகனங்கள், இல்லை ஆடைகள், ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் நிறைய சேரும். அப்படி வாங்கும்போது ரொம்ப தேவையான்னு நம்ம பார்த்துக்கணும். இப்போ ஒரு பொருள் வாங்குற இடத்துல நம்ம 2-3 வாங்க வைக்கும். பாதச்சனி அப்படிங்கிறது என்னென்னா முடிவு எடுக்க விடாது. நம்ம இது சரியா இது தப்பாக நினச்சிட்டே இருக்கையிலே அதை செஞ்சுருவோம். இப்போ சாப்பிடுவோமா வேண்டாமா நினச்சிட்டே இருப்போம், ஹோட்டலில் போய் உட்காந்துருப்போம். முடிவு எடுக்காமலே அந்த விஷயத்துக்குள்ளே போயிடுவோம். அதனால் முடிவு எடுக்கும்போது குழப்பம் வரும். ரொம்ப நிதானமாக பொறுமையாக அவசரப்படாமல் முடிவுகள் எடுக்கணும். அதே போல் சனி பகவானோட தாக்கம் குறைந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த 2 வருடத்துக்கு மட்டும் பாதச்சனியாக இருக்கிறார். அதுக்கப்புறம் அதுலேருந்து சனி பகவான் விலகி ஏழரை சனி உங்களுக்கு மகர ராசிக்கு முடியும். பெரிய அளவு ரொம்ப பாதிப்பு செய்யாது. எப்பயுமே சனி பகவான் வந்து மகரம் மற்றும் கும்பம் இந்த 2 ராசிக்கும் ராசி அதிபதி. அதனால் பெரிய அளவு சனினால் இந்த 2024ஆம் ஆண்டு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அதே போல் ராகுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தாலும் 3ஆம் வீட்டிலும் ராகு பகவான் அமர்ந்திருக்கார். கேது 9ஆம் வீட்டிலும் அமர்ந்திருக்கிறாங்க. அதனால் ஒரு சில குழப்பங்களை நிகழ்விப்பார். அந்த குழப்பங்கள்லேருந்து அவங்க விடுபடுவாங்க. அந்த குழப்பங்கள் வந்து விலகும். அதுவும் பொருளாதார மந்த நிலை, எக்கனாமிக்கல்னு சொல்லக்கூடிய பொருளாதார நிலை, பொருளாதார கிரகம் அப்படின்னு பேர் ராகுக்கு. இப்போ பொருளாதாரத்தில் சிறு சிறு முடக்கங்கள், பொருளாதார ரீதியாக சில மந்தங்கள் ஏற்படும். அதாவது பணம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு மொத்தமாக காலியாயிரும். ஒருத்தர்லேருந்து வரும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம், அது வராது. திடீர்னு ஒரு செலவுகள் வரும், விரயங்கள் ஏற்படும். அதனால் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதனால் நமக்கு தேவையான விஷயங்களுக்குள்ள மட்டும் செலவு பண்ணணும். தேவையில்லாத செலவுகளில் நம்ம தலையிடுவதை தவிர்க்கணும். அதுமாதிரி சிக்கனமாக இருக்கணும். ரொம்ப விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் சிக்கனமாக செலவு பண்ணுவது நல்லது. குரு பகவானுடைய அமைப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சுகஸ்தானம் சொல்கிற 4ஆம் இடத்துல ஆண்டில் 5ஆம் மாதம் வரைக்கும் இருக்கிறார். அதாவது மே மாதம் வரைக்கும் 5ஆம் வீட்டிலும், அதுக்கப்புறம் அதுலேருந்து பயிற்சியாகி 4ஆம் வீட்டிலேருந்து 5ஆம் வீட்டுக்கு போகிறார். அதாவது 4ஆம் வீட்டில் இருக்கிறார் ஆண்டு முதல்ல, பிற்பகுதியில் வந்து 5ஆம் வீட்டுக்கு குரு பயிற்சி ஆகிறார். இந்த குருவுடைய பயிற்சியினால் நன்மைகள் அதிகமாக பெறக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம் மகர ராசி. ஏன்னா 1/5/24 அன்று குரு பயிற்சி நடக்க போது, இந்த குரு பயிற்சியில் மகர ராசிக்கு 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டில் அமரும் போது குரு பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது கன்னி மற்றும் விருச்சிகம், அடுத்து வந்து மகரத்தை தான் பார்க்குறார். மகர ராசியை 9ஆம் பார்வையாக குரு பார்ப்பதனால் தடைப்பட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும், லாபங்கள் ஏற்படும். குறிப்பாக திருமணம், வீடு கட்டுவது, இந்த மாதிரி வாகனம் வாங்குவதற்கான யோகங்கள் கொடுக்கும். அப்போ இந்த 2024 பொறுத்த மட்டும் வருகிற 5வது மாதம் மே மாதத்துக்கு அப்புறம் மகர ராசிக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகளை குரு பகவான் தருவார். அது வரைக்கும் வந்து ஒரு நார்மலான பலன்கள், மத்தியம பலன்களே இருக்கும். அதுக்கு பின்பாக 5வது மாதத்துக்கு பின்பாக குருவினால் மிகப்பெரிய நன்மைகள், யோகங்களை பெறக்கூடிய ராசி மகர ராசி. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதியில் சென்று சனி சனிக்கிழமை விநாயகரை வணங்கணும். அல்லது ஆஞ்சநேயர் இருந்தால் பக்கத்தில் சனி சனிக்கிழமை போய் ஆஞ்சநேயரை வணங்கணும். அப்படி வணங்கி வந்தாங்க அப்படின்னா இந்த சனினால் இந்த ஆண்டில் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் விலகும். 5வது மாதத்துக்கு மேலே குரு வருவது ரொம்ப விசேஷமானது. மகர ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும், பேசும்போது கவனமாக இருக்கணும். அதே போல் ஏதாவது பத்திர பதிவுகளோ யாருக்கும் எழுதி கொடுக்கும்போது அது என்ன ஏதுன்னு படித்து பார்த்து எழுதி கொடுக்கணும். கவனக்குறைவு ஏற்படும், ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், கல்வி படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். மகர ராசியை சேர்ந்த பெண்கள் அலைச்சல்களை தவிர்க்கணும். ரொம்ப வெளி இடங்களுக்கு போகும்போதோ எங்கேயும் போக்குவரத்துகளுக்கு கவனம் இருக்கணும். அதாவது பயணங்கள் ஏற்படும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உடம்பு வந்து டயர்டாகும், இரத்த குறைவு ஏற்படும், இரத்த சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும் அப்படின்ட்டு இருக்கு. அது கர்ப்பப்பை சார்ந்த சில குழப்பங்கள் ஏற்படும் இருக்கு. அதனால் 2024 முழுவதுமே மகர ராசியை சேர்ந்த பெண்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. மறக்காமல் சனி சனிக்கிழமை போய் மகர ராசிக்காரங்க விநாயகர் இல்லை ஆஞ்சநேயரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளை பெறலாம். கும்ப ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, 2023ஆம் ஆண்டு முழுவதுமே விரைய சனியாக இருந்த சனி பகவான் அதுலேருந்து பெயர்ச்சியாகி 2024 முழுவதும் ஜென்ம சனியாக இருக்கிறார். அதாவது கும்பராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். அதாவது ஜென்ம சனிங்கிறது என்ன அப்படின்னா தலைக்கு மேலே சனி இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அதனால் சனி பகவான் தலை மேலே உட்கார்ந்துருக்கிறதுனால சில குழப்பங்கள், சில சில மந்தத்தன்மைகளை ஏற்படுத்துவார். எரிச்சல், கோபம், பதட்டம், தூக்கமின்மை, நரம்பு சார்ந்த உபாதைகள், அப்படி உடலில் கொஞ்சம் உஷ்ணத்தன்மைகள், உஷ்ண கோளாறுகள்லாம் ஏற்படும் அப்படின்ட்டு இருக்கு. பதறாத காரியம் சிதறாது. நிதானம் பிரதானம். நிதானமாக பொறுமையாக முடிவுகள் எடுத்தால் அந்த காரியம் வெற்றி பெறும். நம்மளை வந்து பதட்டத்துக்கு உள்ளாக்கும், எரிச்சல் உண்டாகும், கோபங்கள் வரும். அதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கிடாமல் பொறுமையாக நிதானமாக அவசரப்படாமல் முடிவுகள் எடுக்கணும். அப்போ பதறாமல் எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் அந்த காரியம் ஜெயமாகும். மனக்குழப்பங்களோடு நம்ம எந்த காரியம் ஒன்று செஞ்சாலும் அது வந்து நல்லா இருக்காது. அதனால் நம்ம மனசை வந்து நல்லா பார்த்துக்கணும். கும்பராசிக்காரங்களுக்கு தேவை என்னென்னா 2024 மனம் வந்து நம்ம சுத்தமாக இருக்கணும். அதே போல் ராகுவினால்னு பார்க்கும்போது ராகு வந்து கும்பராசிக்கு 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார் மீனத்தில்.
அது தனவரஸ்தானத்தில் ராகு வந்திருக்கார். பணம் நிறைய வந்தாலுமே செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் சிக்கனமாக இருக்கணும். ஒவ்வொரு செலவுகளும் நமக்கு தேவைதானா, இது அவசியமான செலவுகள் தானா, இது முக்கியம்தானா, இது கண்டிப்பாக நான் பண்ணணுமா அப்படிங்கிறத நல்லா ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செலவுகள் செய்யணும். செலவுகள் செய்யும்போது ஒரு சில குழப்பங்கள், பதட்டங்கள் கண்டிப்பாக வரும், விரயங்கள் ஏற்படும். அதே மாதிரி வைத்திய செலவுகள், பகை, யாருடைய சண்டை போடுறது, ரொம்ப வாக்குவாதம் பண்ணுறது, மனக்குழப்பமாகிறது, இந்த மாதிரியான பாதிப்புகள் வரும். அதனால் கும்பராசிக்காரங்க வந்து ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நன்மை தரும். குருவுடைய தன்மை அப்படின்னு பார்த்தோன்னா 3ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் 4ஆம் வீட்டுக்கு போகிறார். அதாவது 2024 மே மாதம் 5வது மாதம் வரை 3ஆம் வீட்டில் வலிமை ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதிலிருந்து 4ஆம் வீட்டில் வந்து அமர்கிறார். 4ஆம் வீடு என்பது சுகஸ்தானம், சுப செலவுகள், சுப காரியங்கள், நல்ல காரியங்கள், சுப செலவுகளை கொடுப்பார். அப்போ 2024 முதல் பாதி கும்பராசிக்கு சரி இருக்காது. பின்னாடி வரக்கூடிய அந்த ரெண்டாவது பாதி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டோட தொடக்கத்தில் முதல்ல ஒரு 6 மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது 6 மாதம் குருவுடைய பலன், குருவுடைய அந்த அமைப்புகள் நமக்கு கிடைக்கும். ஜென்ம சனி இருக்கிறதுனால தீர்க்கமாக முடிவெடுக்கும் போது ரொம்ப யோசித்து நிதானமாக இருக்கணும், ரொம்ப பொறுமையாக இருக்கணும், பதறக்கூடாது. அதனால் விநாயகர் வழிபாடு, சனிக்கிழமை விநாயகர் வழிபடுறது நல்லது. அதே போல் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபடணும். ஏன் அப்படின்னா ஆஞ்சநேயரை வழிபட்டால் உடல் பலம் மனபலம் ரெண்டுமே கிடைக்கும். ஏன்னா கும்பராசிக்கு உடல் பலமும் மனபலமும் இருக்காது, குழப்பங்களே வந்துக்கிட்டே இருக்கும், பதட்டமே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பதறாத காரியம் சிதறாது, நிதானம் பிரதானம். பொறுமையாக தீர்க்கமாக யோசித்து ஒவ்வொரு முடிவுகளையும் எடுக்கும்போது அந்த முடிவுகள் நமக்கு சாதகமாக அமையும். குழப்பங்கள்லேயே நம்ம முடிவு எடுத்தோம்னா அந்த முடிவுகள் சரியில்லாமல் போகும். அதனால் ரொம்ப நிதானமாக முடிவு எடுக்கிறது நன்மை தரும். கும்பராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கும். யார்கிட்டையும் நம்ம பகைச்சிடக்கூடாது, பகையாகாமல் நட்பாகவே எல்லாரையும் நம்ம அனுசரித்து நடந்து கொள்வது நன்மை தரும். கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனமின்மை, தேவையில்லாத விஷயங்களை கவனம், கவனச்சிதறல்கள், மன உளைச்சல்கள் ஏற்படும். அதனால் விநாயகர் ஆஞ்சநேயரையும் கும்பராசி மாணவர்கள் வணங்கினாங்கன்னா நல்லா படிப்பில் கவனம் வரும். கும்பராசியை சேர்ந்த பெண்களுக்கு நோய் சம்பந்தமான உபாதைகள், அங்கங்கே வயிற்றுல நோய், இந்த யூரினரி கிளாண்ட், அதாவது சிறுநீரக மண்டலத்தில் பாதிப்பு, வயிற்றுல ஏதாவது அதாவது ஸ்டோன் கல் வர்ற மாதிரியான வாய்ப்புகள், இல்லை குடல் இறக்கம், அந்த மாதிரி வயிறு சம்பந்தமான கோளாறுகள் ஏற்படும். கர்ப்பப்பையிலையும் சிறு சிறு அலர்ஜிகள், குழப்பங்கள் ஏற்படும். அதில் கும்பராசிக்காரங்க நல்ல போசாக்கான, நல்ல ஆரோக்கியமான, நல்ல சரிவீத உணவுகள் எடுத்துக்கொண்டாங்கன்னா கும்பராசியை சேர்ந்த பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் வரக்கூடிய குழப்பங்கள் விலகும். கண்டிப்பாக வந்து கும்பராசிக்கு ஜென்மசனி இருக்கிறதுனால கண்டிப்பாக விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, நன்மைகளை பெறலாம்.
மீன ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, 2023ஆம் ஆண்டு முழுவதுமே மீன ராசிக்கு பெரிய அளவு ரொம்ப பாதிப்புகள் இருந்திருக்காது. ஆனால் 2024ஆம் ஆண்டு விரயச்சனி ஆண்டாக இருக்கிறது. முழுவதும் விரயச்சனி. ஏற்கனவே ஜென்ம ராகு நடந்துட்டுருக்கு. அதாவது 2023 கடைசியில் ரொம்ப மீன ராசிக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா ராகு பயிற்சி புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் இந்த ராகுவினால் சிறு சிறு தொந்தரவுகள், குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த ஆண்டு முழுவதுமே ராகு ஜென்ம ராகுவாக இருக்கிறார். ஏழரை சனியில் விரய சனி நடந்துட்டு இருக்கு. அதனால ரொம்ப விரயங்கள் ஏற்படும். பண விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கையில் நிற்காது. அதனால் நம்ம மேக்சிமம் எவ்வளோ தேவையோ அந்த பணத்தை மட்டும் கையில் வச்சுக்கணும். தேவையில்லாமல் நிறைய பணங்களை விரயம் செய்வதற்கு, நிறைய எனர்ஜி, உடம்போட எனர்ஜியை லாஸ் பண்ணுறதுக்கு, நரம்பு சார்ந்த சில உபாதைகள், மூச்சு சார்ந்த மூச்சு திணறல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்முடைய சக்திகள் விரயமாகும். எனர்ஜி, ரத்த ஓட்டம், ரத்தம் குறையும், நீர் ஓட்டம் குறையும், நமக்கு மூச்சு திணறல் வரும். இந்த மாதிரி நமக்கு எனர்ஜி குறையும், உடம்போட சக்திகள் விரயமாகும். விரயச்சனினால நம்ம உடம்போட சக்திகளும் விரயமாகுங்கிறது முக்கியம். அதுபோல் பணம் விரயமாகும். ஏதாவது நம்ம பொருட்கள் வாங்கும்போதோ ஏதாவது ஒரு விஷயங்களை விலை பேசும்போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிவெடுக்கும்போது பார்த்து நிதானமாக பொறுமையாக முடிவெடுத்து செய்யணும். குழப்பங்கள் நிறைய பேர் நம்ம குழப்புறதுக்குனே வருவாங்க. யாராவது வந்து நம்மளை குழப்பி விடுவாங்க, இது என்ன அது என்ன, அதை பிடிச்சி இதை பிடிச்சி அப்படிம்பாங்க. எல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு நான் முடிவு எடுத்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம் பொறுமையாக முடிவெடுக்கணும். நட்பு ரீதியாக சில சில கசப்பான சம்பவங்கள் ஏற்படும். அதை பெருசாக நம்ம நட்பை நம்பியிருப்போம், இவர் நமக்கு நல்லது பண்ணுவார், உதவி பண்ணுவார், நல்லது செய்வார் நம்பியிருப்போம். அந்த நன்மைகள் நமக்கு கிடைக்காது. ஸோ குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்ட்டு அவர் நம்பினோம்னா ஏமாற்றம் வாய்ப்பு இருக்குது. அதனால் பெரிதாக நம்பக்கூடாது. நீ என்ன செய், நானும் கரெக்டாக செக் பண்ணிக்கிறேன், நான் பார்த்து தான் அதை செய்வேன் அப்படின்னு நம்ம பொறுமையாக நிதானமாக முடிவு எடுக்கணும். மீன ராசியை பொறுத்த மட்டும் குருவுடைய பார்வை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு 2ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த குருவுடைய அமைப்பு நன்மையை தரும். 5வது மாதம் வரைக்கும் இருக்கிறாரு. அப்புறம் 5வது மாதம் மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்குள்ளே போகிறார். அதாவது மீன ராசிக்கு 3ஆம் இடத்தில் வலிமை ஸ்தானத்துக்கு போகிறார். அந்த 5வது மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நன்மைகள், வலிமை ஏற்படும், மன தைரியம் ஏற்படும், எந்த விஷயத்தையும் எதிர்கொள்வதற்கான ஒரு உத்வேகத்தன்மை ஏற்படும். அதே போல் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது என்னன்னா, ஏழரை சனி நமக்கு நடக்கு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலே அந்த ஏழரை சனியோட வேகம் குறைஞ்சிரும், பாதி குறைஞ்சிரும். அதனால் ஏழரை சனியை பற்றி ரொம்ப பெரிதாக குழப்பம் அடைய வேண்டாம், ரொம்ப பதற வேண்டாம். யார் ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்குன்னு தெரியுதோ அவருக்கே அந்த ஏழரை சனியோட பாதிப்புகள் குறையும். சனி பகவானோட தாக்கம் நீங்குவதற்கு விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபட்டாலே போதும்.
சனிக்கிழமை போய் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் கும்பிட்டிங்கன்னா அந்த சனினால் வரக்கூடிய எந்த தொந்தரவுகளும் உங்களை அணுகாது. மன தைரியம் இருந்தால் சனினால் பாதிப்பு வரக்கூடாது. மன பலம் வேணும். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் நான் எதிர்கொள்ள ரெடியாக இருக்கேன், எது வந்தாலும் நான் எதிர்கொண்டு ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வேணும். அந்த உத்வேகம் மட்டும் இருந்தால் நம்ம எந்த காரியத்திலையும் வெற்றி கொள்ள முடியும், ஜெயிக்க முடியும். பதட்டமோ எரிச்சலோ மனக்குழப்பமோ இருந்தால் நம்ம ஜெயிக்க முடியாது. அதனால் ரொம்ப தேவை வந்து நம்ம வலிமை, மன வலிமை வேணும். ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்கொள்வதற்கான துணிவு வேணும். சரி, மீன ராசியை பொறுத்த மட்டும் பெரிய அளவு நன்மைகள் இல்லைன்னாலும் கூட ஆண்டோட பிற்பகுதி ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த குருவுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால வாக்கு, தனவர, குடும்பம், திருமண தடை விலகும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் வரும். வீடு ஏதாவது கட்டுவதற்கோ, வாகனங்கள் வாங்குவதற்கோ, நம்ம தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ, தொழிலை வேறு வெளிநாடுகளுக்கு கொண்டு போகிறதுக்கோ, ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்க தொழிலில் வெற்றி பெறுவதற்கோ, ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறுவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்க வேலை மற்றும் அந்நிய நாட்டு நிறுவனங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்கக்கூடியவங்க வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கவங்க வேலை கிடைக்கும். இந்த 2024 வந்து ஒரே ஒரு விஷயம், விரயங்கள் ஏற்படும். நம்ம உடம்போட எனர்ஜி லாஸ் ஆகும், உடம்போட சத்துக்கள் குறையும், பண விரயங்கள் ஏற்படும், தேவையற்ற பொருள் விரயம் ஏற்படும். அது மட்டும் கவனமாக இருக்கணும். விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயரை வணங்கி வந்தீங்கன்னா அந்த விரயங்களையும் தவிர்க்க முடியும். மீன ராசியை பொறுத்த மட்டும் சுவாமி குரு பகவான் தான். அதனால் குரு சேத்திரங்கள், புண்ணிய தீர்த்தங்கள் நீராடுவது நல்லது. ஜீவ முகூர்த்தங்கள், ஜீவ சமாதிகள் வணங்குவது நல்லது. வாய்ப்பு கிடைத்தால் திருவண்ணாமலை போன்று திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்ணணும். அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமலை அம்மாவையும் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நன்மை தரும். இந்த 2024ஆம் ஆண்டில் அவசியம் திருவண்ணாமலைக்கு போய் ஜீவ சமாதிகளை வணங்கி அங்கே இருக்கக்கூடிய சுவாமி அண்ணாமலை உண்ணாமலை வணங்கி வாங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.